Hello friends, welcome back to our channel Manavan Kalvi Malar. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 10 மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் இன்று விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ நேற்றைய தினமே பல்வேறு மாவட்டங்களில் தொடர் கனமழை பெய்து கொண்டு வருகிறது. சென்னை வானிலை மையமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வைக்கப்பட்டது. இப்போ 9 மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட நிர்வாகம் மாவட்ட ஆட்சியர் அறிவிச்சிருக்காங்க. 10வது மாவட்டமாக இப்போ ஒரு மாவட்டம் அறிவிக்க போகிறதா சொல்லி ஊடகத்தலங்களில் செய்தி குறிப்பு வெளியாகி உள்ளது. ஸோ அதன் அடிப்படையில் எந்தெந்த மாவட்டத்தில் இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறைன்னு சொல்லி பார்க்கலாம். மறக்காத மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ தொடர் கனமழை எதிரொலியாக கனமழை எச்சரிக்கையினை தொடர்ந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இன்று நவம்பர் 27 பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை, கல்லூரிகள் வழக்கம் போல் செயல்படும் என்று காஞ்சிபுரம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்டலாக நம்ம பார்க்கும்போது 6 மணி நிலவரப்படி, காலை 6 மணி நிலவரப்படி பள்ளி கல்லூரிகளுக்கு திருவள்ளூர், விழுப்புரம், திருவாரூர், கடலூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், புதுச்சேரி, காரைக்கால். பள்ளிகளுக்கு சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 9 மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு, 3 மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று வந்து பார்த்திங்கன்னா ரெயின் ஹாலிடே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ வீடியோ இம்பார்ட்டன்ட் தான் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மறக்காத வந்து பார்த்தீங்கன்னா மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ இதான் அப்டேட்டு. அடுத்தடுத்த அப்டேட் தெரிஞ்சுக்கிறது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாட்ஸ்அப் குரூப், டெலிகிராம் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.